வணக்கம் மக்களே, நான் உங்கள் செந்தில்குமார். நம்ம சேனலோட பேர் SIRUMUGAI SENTHIL. நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இனி நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. ஆமாம் மக்களே, நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேங்கிறது நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுருச்சு. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம நவராத்திரி குழுவை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ நடந்துட்டுருக்கு அந்த நவராத்திரி குழுவை பற்றி தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு இந்த பதிவில் சொல்ல போகிறோம். சரி, நவராத்திரினா என்ன அப்படின்னா, நவராத்திரினா 9 தினங்களை மையமாக வைத்து வழிபட போகுது. இந்த நவம் என்றால் 9. சரி, இதனுடைய சிறப்பு அம்சம் என்ன? எப்படி இந்த நவராத்திரிங்கிற பெயர் எப்படி வந்தது? ஆண்களுக்கு சிவராத்திரி, அதுபோக வைகுண்ட ஏகாதசி ஒரு ராத்திரி, ஆனால் பெண்களுக்கு நவராத்திரி. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரி பெண்ணியத்தை பேசுவது, பெண்களை போற்றுவது, பெண் தெய்வத்தை வழிபடுவது என்று முழுக்க முழுக்க பெண்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு 9 நாள் திருவிழாவாக இந்த நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. சரி, இந்த நவராத்திரிங்கிற பெயர் காரணம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டால், பிரம்மாவின் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு ரம்பன் என்கின்ற ஒரு அரக்கர் குல அரசன் இருந்தான். அவனுடைய வேலையை வந்து தேவலோகத்தில் உள்ள தேவர்களையும் பூலோகத்தில் உள்ள மக்களையும் கொடுமைப்படுத்துறது அவனுடைய பிரதான தொழில். இந்த ரம்பன் ஒரு நாள் மகிஷி என்கின்ற ஒரு எருமை வடிவத்தில் உள்ள ஒரு பெண்ணை பார்க்கிறான், மையல் கொள்கிறான், அவளை திருமணம் செய்துக்கிறான். இவனும் அதற்காக எருமையாக மாறிவிடுகிறான். இப்போ இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. எப்படின்னு கேட்டோன்னா, இவன் அந்த எருமை ரூபத்திலேயே அந்த மகிஷியை திருமணம் செய்து குடும்பம் நடத்திருக்கும் போது வேற ஒரு பலம் வாய்ந்த ஒரு எருமை இந்த ரம்பன் மேலே மோதினதால அந்த எருமை மோதி இந்த எருமை செத்து போயிடுறான். இதனால மனமுடைந்த மகிஷி அந்த மனைவி தீயில் இறங்கிறான். என் கணவன் போனதுக்கப்புறம் இந்த வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி தீயில் இறங்கிறான். அந்த எரிகின்ற தீயிலிருந்து ஒரு ஆண் குழந்தை எருமை தலையோடு வெளிப்படுகிறது. அந்த குழந்தை தான் மகிஷாசுரன். இப்போ அந்த குழந்தை இளவரசனாகி அரக்கர் குலத்துக்கு அரசனாகும் போது என்ன நினைக்கிறான்னு கேட்டால், தன் தந்தையை விட நான் சிறந்தவனாக வரணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒற்றை காலில் பல நூறு ஆண்டுகள் தவம் இருந்து பிரம்மா கிட்ட ஒரு வரத்தை வாங்குறார். அந்த வரம் என்னன்னு கேட்டோம்னா, தன் தந்தை எப்படி இன்னொரு எருமையால் ஒரு ஆணால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தாரோ அதுபோல எனக்கு ஆண்களால் மரணமே நிகழக்கூடாது. அப்படி ஒருவேளை எனக்கு மரணம் நிகழ்ந்தால் அது பெண்ணால் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை வாங்கிடுறாரு. அவன் வரத்தை வாங்கினதுக்கு அப்புறம் அவனுடைய அட்ராசிட்டி அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு. தேவலோகத்தில் உள்ள தேவர்களை துன்புறுத்துறான், பூலோகத்தில் உள்ள மக்களையும் துன்புறுத்துறான். இப்போ இந்த இம்சையை தாங்க முடியாமல் தேவலோகத்தில் உள்ள தேவர்கள் எல்லாம் இந்த மும்மூர்த்திகளான பிரம்மா, சிவன், திருமால் 3 பேர்கிட்ட போய், ஐயா தெய்வமே எங்களை காப்பாற்றுங்க ஐயா, இந்த மகிஷாசுரனோட அட்டகாசம் தாங்க முடியலன்னு சொல்லும்போது அந்த மும்மூர்த்திகள் ஒரு மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, இந்த மகிஷாசுரனை நம்ம கொல்ல முடியாது, அதனால் இவன் சாகாவரம் பெற்றவன், அப்படி சாகணும்னா இவன் ஒரு பெண்ணால் தான் சாக முடியும்னு நினச்சி இந்த 3 மும்மூர்த்திகளும் என்ன பண்ணுறான்னு கேட்டால் தங்கள் சக்தியை பிரயோகித்து ஒரு துர்க்கையை உருவாக்குகிறார்கள், அம்பாள். அந்த துர்க்கையை மூலியமாகத்தான் இந்த மகிஷாசுரன் அழிக்கிறதுக்கு முயற்சிகள் நடக்கிறது. அந்த துர்க்கை பல்வேறு ரூபங்களில் 10 நாள் ஒரு போர், அந்த மகிஷாசுரன் மீது போர் தொடுக்கிறாள் துர்க்கை அம்மன். துர்க்கைனாவே ஒரு ஆங்காரமாக வீரியம் மிக்க வலிமை மிக்க ஒரு தெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு விஷயம் அம்பாளின் உருவம். இப்போ இந்த துர்க்கை அம்மன் என்ன பண்ணுறான்னு கேட்டால், 10 நாள் போர் யார் மேலே? மகிஷாசுரன் மேலே. அதில் 9 நாட்கள் 9 விதமான ரூபங்களில் பல்வேறு ஆயுதங்களோடு மகிஷாசுரன் மீது போர் தொடுத்து அந்த 10வது நாள் மகிஷாசுரனை வதம் செய்து விடுகிறாள் துர்க்கை அம்மன். அந்த வதம் செய்த அந்த தீமையை அழித்து நான் வெற்றியை நிலைநாட்டக்கூடிய ஒரு பெண் தெய்வத்தின் மூலமாக ஒரு தீமையை அழித்து வெற்றியை நிலைநாட்டக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வை, 9 நாள் நடந்த நிகழ்வைத்தான், அந்த போர் நிகழ்வைத்தான் கொண்டாடும் விதமாக நவராத்திரி. எப்படி நரகாசுரன் இறந்தவுடனே தீபாவளி சொன்னாங்களோ அதே மாதிரி மகிஷாசுரன் 9 நாள் போரில் அவன் பல்வேறு ரூபங்களில் துர்க்கை அம்மன் அவனை போரிட்டு வதம் செய்து கொன்ற அந்த நிகழ்வை, அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாகத்தான் நவராத்திரி என்கின்ற ஒரு விழா உருவாக்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க பெண்ணியத்தையும் பெண் தாய்மையையும் பெண் தெய்வங்களையும் போற்றக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக நடந்தது. சரி, இதுதான் நவராத்திரிங்கிற பெயர் வர்றதுக்கான காரணம். ரைட்டுங்க. இப்போ இந்த நவராத்திரி எப்படி கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, 9 நாள் புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை முடிந்து மறுநாள் பிரதமை திதியில் தொடங்கி தசமி திதியில், அதாவது விஜயதசமின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த விஜயதசமி திதியை வரை நடக்கக்கூடிய அந்த 9 நாள் நிகழ்வுகளைத்தான் நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறது. மிக அற்புதமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது எல்லா தரப்பு மக்களாலும். தமிழ்நாட்டில் நவராத்திரி என்ற பெயரிலும் மற்ற மாநிலங்களில் தசரா என்ற பெயரிலும் கொண்டாடப்படுகிறது. இப்போ நீங்கள் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கர்நாடகா மாநிலத்தில் இப்போ தசரா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெஸ்ட் பெங்கால்லையும் காளி பண்டிகை, என்ன துர்கைன்னா காளி தானே, காளி மகாளி இப்படி ஒவ்வொரு பெயரில் கொண்டாடப்படுகிறது. சரி, இப்போ இந்த தசரா, சாரி, இந்த நவராத்திரி குழு எப்படி கொண்டாடப்படுதுன்னு கேட்டால் 9 நாட்களை 3 அங்கங்களாக பிரிச்சிருக்காங்க. முதல் 3, எப்படி தமிழை வந்து முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இந்த நவராத்திரி விழாவை 3 3 3 நாட்களாக பிரித்து கொண்டாடுறாங்க. ஏன்னு கேட்டால் முதல் 3 நாட்கள் 1 2 3 ஆகிய முதல் 3 நாட்கள் துர்க்கையை மையமாக வச்சு வழிபடுறாங்க. எதை வேண்டின்னு கேட்டால் வீரத்தையும் துணிச்சலையும் தைரியத்தையும். ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் அவனுக்கு வீரம் இருக்க வேண்டும், தைரியம் இருக்க வேண்டும், துணிச்சல் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடு அணுக வேண்டும் என்கின்ற அந்த தைரியத்தை வேண்டி துர்க்கை அம்மனை நோக்கி வழிபடக்கூடிய முதல் 3 நாள் நிகழ்வு ஒரு அங்கம். இரண்டாவது அங்கம் என்னன்னு கேட்டோம்னா செல்வத்திற்கு அதிபதி லட்சுமி தாயார். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், அது என்ன பணக்கார சாமி வெங்கடாசலபதி இருக்காரு, குபேரனே அவருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது அது ஏன் லக்ஷ்மி தாயாரை வச்சு நம்ம கும்பிடணும் அப்படின்னு சொன்னால் அங்கதாங்க சூட்சுமம் இருக்குது. ஏன் நம்ம வந்து லக்ஷ்மி தாயாரை செல்வத்துக்கு அதிபதியாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு குடும்பத்திலும் ஒரு ஆண் எத்தனை ஆயிரங்களையும் எத்தனை லட்சங்களையும் வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த குடும்ப நிர்வாகம், அந்த குடும்ப பொறுப்பு எந்த வீட்டில் ஒரு பெண் நிர்வகிக்கிறாரோ அந்த வீட்டு ஆண்கள் கடன் தொல்லையில் சிக்க மாட்டார்கள். இது நிதர்சனமான உண்மை. எவ்வளவு ஒரு ஆண்மகன் சம்பாதித்தாலும் அந்த குடும்ப நிர்வாகம் ஒரு பெண்ணால் நிர்வகிக்கப்படும் போது அந்த பொருளாதார சிக்கல்கள் அந்த குடும்பத்திற்கு பெரும்பாலும் இருக்காது. ஏன்னா நான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த மனைவி சொல்கின்ற அந்த தைரியம் இருக்கு பார்த்தீங்களா, அது எந்த குடும்பத்தில் சிறப்பாக அமைகிறதோ அந்த குடும்பத்தில் ஆண்மக்களுக்கு கடன் என்கின்ற தொல்லை இருக்காது. இது நிதர்சனமான உண்மை. அதனால தான் லட்சுமி தாயாரை, திருமாலின் மனைவி லட்சுமி தாயாரை செல்வத்துக்கு அதிபதியாக வச்சு 4, 5, 6 இந்த நாட்களில் நம்ம வழிபடுறோம். அடுத்து மூன்றாவது அங்கம் என்னன்னு கேட்டோம்னா கல்வி. சரஸ்வதி தாயார் பிரம்மாவின் மனைவி, கல்வியை மையமாக வைத்து நம்ம வழிபடுறோம். எப்படின்னு கேட்டோம்னா அந்த கல்விங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் கல்வி முக்கியமான விஷயம் சொல்றேன்னு கேட்டால், 10 தலைமுறைகளில் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை ஒரு தலைமுறை சாதிக்கிறது என்றால் அதற்கு நிச்சயமான காரணம் அங்கே கல்வியாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்தை தீர்மானிப்பது இரண்டே இரண்டு காகிதங்கள், ஒன்று பணம், இன்னொன்று புத்தகம். எப்படி தெரியுங்களா? பணம் மனிதனை மிருகமாக்குகிறது, புத்தகம் மிருகத்தை கூட மனிதனாக மாற்றுகிறது. அதனால பணம் என்பது மனிதனை மிருகமாக்குகிறது, புத்தகம் என்பது மிருகத்தை கூட மனிதனாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது. அதனால தான் அந்த கல்வி முக்கியம். ஏன்னா ஒரு புத்தகம் சொல்லுதுங்க, என்னை எவ்வளவு தூரம் தலை குனிந்து படிக்கிறீர்களோ உங்கள் வாழ்க்கை அவ்வளவு தூரம் நான் தலை நிமிர்ந்து நடக்க செய்வேன். என்றால் புரட்டி பார்த்தால் நான் வெறும் காகிதம். ஒரு புத்தகம் பேசுது, புரட்டி பார்த்தால் நான் வெறும் காகிதம், ஆனால் படித்து பார்த்தால் நானே இந்த உலகின் மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா கிழிந்த புத்தகத்தின் ஓரத்தில் கூட உங்கள் வாழ்க்கை மாறுபடுவதற்கான, வாழ்க்கை முன்னேறுவதற்கான சூட்சுமங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதனால் கற்றலும் கல்வியும் வாசித்தலும் என்பது ஒரு மனிதனின் கண்களாக இருக்கணும். அதனால தான் இந்த கடைசி 3 நாட்களை 7, 8, 9 ஆகிய 3 நாட்களை கல்விக்கு அதிபதி சரஸ்வதியை மையமாக வைத்து வழிபடுறோம். அந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களோட எல்லா புத்தக நோட்டுகளையும் வச்சு நம்ம குழந்தைக்கு நல்ல அறிவை கொடுங்க, நல்ல ஞானத்தை கொடுங்க, நல்ல கல்வியை கொடுன்னு நம்ம வேண்டிக்கிறோம். ஆக இந்த நவராத்திரி விழா என்பது 9 நாட்களாக நம்ம வழிபட்டாலும், 9 நாட்களும் வைபவங்களாக நம்ம சிறப்பாக வழிபட்டாலும், இது முக்கிய அம்சம் என்ன, முதல் 3 நாள் துர்க்கை அம்மனுக்கும், இரண்டாவது 3 நாள் லட்சுமி தாயாருக்கும், மூன்றாவது 3 நாள் சரஸ்வதி தேவியை மையமாக வைத்து நம் வாழ்வியலை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதில் விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் சிலர் வந்து தண்ணியை குடிச்சிட்டு விரதம் இருந்து அந்த விழாவை கொண்டாடுவாங்க, அந்த நோன்பை கடைபிடிப்பாங்க. சிலர் கோதுமை, அரிசி போன்ற உணவுகளை நம்ம எடுத்துக்க மாட்டாங்க. இன்னும் சிலர் வெறும் பழங்களை மட்டுமே சாப்பிட்டு இந்த வைபவத்திற்கான நோன்பை கடைபிடிப்பார்கள். அதே சமயத்தில் சாயந்தரம் ஆச்சுன்னா வீட்டுக்கு மகளிரை எல்லாம் வர வச்சு பூஜை புனஸ்காரம் செஞ்சு பஜனையெல்லாம் பாடி அவர்களுக்கு பிரசாதத்தை கொடுத்து அனுப்புறது ஒரு பழக்கமாக இருக்குது. ஒவ்வொரு வீடுகளையும் பார்த்தீங்கன்னா நவராத்திரி கொலுவுக்கு பொம்மைகள் வச்சு சிறப்பிப்பது ஒரு வழக்கம், ஒரு நம்ம சம்பிரதாயம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொம்மைகளை அடுக்கி வைக்கக்கூடிய ஒரு படிநிலைகள் பார்த்தீங்கன்னா பொதுவாக 3, 5, 7, 9 அப்படி அந்த மாதிரி வச்சு கொண்டாடுவாங்க. அதில் என்ன சிறப்புன்னு கேட்டால், ஒவ்வொரு படியிலும் ஓரறிவு படைத்த புல் பூண்டிலிருந்து ஆறறிவு படைத்த மனிதர்கள் வரை இந்த வாழ்வியலை அழகாக தத்ரூபமாக விளக்கக்கூடிய சம்பவங்களை அந்த படிநிலையில் வச்சிருப்பாங்க. ஓரறிவு படைத்த புல் பூண்டிலிருந்து ஆறறிவு படைத்த மனிதர்கள் வரை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த படிக்கட்டில் அந்த வாழ்வியலை சொல்லியிருப்பாங்க. எனவே இந்த நவராத்திரி விழா என்பது வெறும் விழாவாக அல்ல, தாய்மையை போற்றுவது, பெண்ணியத்தை பேசுவது. ஏனென்றால் கடவுள் நான் எந்த வீட்டிலும் இருக்க முடியாது என்கின்ற காரணத்திற்காகவே வீட்டிற்கு ஒரு பெண்ணை படைத்தான். ஏனென்று கேட்டால், அம்மா என்பவள் அம்பாளின் அம்சம், மனைவி என்பவள் அம்மாவின் வடிவம், மகள் என்பவள் நம் உயிரின் உருவம். எனவே கடவுள் என்பவன் ஒவ்வொரு வீட்டிற்கும் பெண்ணை படைத்தது இதற்கான காரணம்தான். இந்த நவராத்திரி விழா என்பது வெறும் திருவிழாவாகவோ பிரசாதங்களை சாப்பிடுவதற்காகவோ அல்ல, பெண்ணியத்தை பேச வேண்டும், தாய்மையை போற்ற வேண்டும் என்பதற்காக. அது மட்டுமல்ல, நம் கலை, கலாச்சாரம், இலக்கியம், வாழ்வியல் போன்ற அத்துணைகளையும், அத்துணை வழிமுறைகளையும், அத்தனை வாழ்வியல் முறைகளையும் பெண்ணியத்தை வைத்து, பெண்களை மையமாக வைத்து சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த நவராத்திரி விழா. எனவே இந்த நவராத்திரி விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடுவோம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என் நவராத்திரி கோலு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு பதிவில் புதிய தளத்தில் இருந்து புதிய செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.